ஏ அஞ்சலி, ஏ அஸ்ரா, ரெண்டு பேரும் இங்க உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன கல்லெல்லாம் வச்சிருக்கீங்க? இந்த கல்லை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்? ஏ ரோஸ், நாங்க ரெண்டு பேரும் கல்லை வச்சு கல்லாங்க விளையாடுறோம். நீ வரியா? நீ வரதுன்னா வா, நான் உன்னையும் சேர்த்துக்கிறேன். நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஜாலியா விளையாடுவோம், வரியா? என்னது கல்லாங்காவா? எனக்கு கல்லாங்கெல்லாம் விளையாட தெரியாது. நான் இது வரைக்கும் விளையாடினதே இல்லையே, எனக்கு விளையாட தெரியாது. உனக்கு விளையாட தெரியாதாக்கும்? நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி 5 கல் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த 5 கல்லை வந்து அப்படியே வந்து கீழே போடணும். எல்லாம் வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டி இல்லாமல் இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதை அப்படியே இப்படி தூக்கி போட்டு பிடிக்கணும். ஐயோ, என்ன கீழே விழுந்துச்சு? ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் ஒழுங்கா வரல போல. ஏய் இருப்பா, நான் உனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லித்தரேன்.
ஏ ரோஸ் இரு, நான் உனக்கு சொல்லித்தரேன்ப்பா. ஏன் அஸ்ரா, நான் விளையாடுறேன். இப்போ பாரு, நான் ரெண்டாங்கா விளையாடுறேன். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கல்லாக பிடிச்சா அது வந்து ரெண்டாங்கா. அதுக்கப்புறம் 3 கல் ஒன்றாவும் ஒரு கல் தனியாகவும் பிடிச்சா அது மூணாங்கா. 4 கல்லை இப்படி போட்டு அப்படியே பிடிச்சிடணும். இதான் அஞ்சாங்கா. இந்த மாதிரி 3 விழுந்தா அவுட்டு. இப்போ நீ விளையாடு பார்ப்போம்.
ஓ இவ்வளோதான். நான் இருங்க, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நான் இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் விளையாட போகிறேன். ஆனால் ஈஸியாக தான் இருக்குது, அதெல்லாம் நான் விளையாடிடுவேன். இருங்க, நான் விளையாடி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், இது கல்லெல்லாம் எடுத்து இப்படி கீழே போடணும். ஏ ரோஸ், என்ன என் மேலே தூக்கி போடுற? என் மேலே தூக்கி போடாம விளையாடு. அங்கே விளையாடு, எவ்வளோ இடம் இருக்கு, என் மேலே தூக்கி தூக்கி போடுற. ஓ சாரி அஸ்ரா, உன் மேலே பட்டுருச்சா? நான் இங்கே தான் போடுறேன், ஆனால் அந்த கல் அங்கங்கே போய் விழுந்துருது. சாரி. இரு, நான் ஒன் மோர் டைம் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். இங்கே பாத்தியா, ஒரு கல்லை நான் பிடிச்சிட்டேன். என்ன திரும்ப திரும்ப பிடிக்க முடியல? அச்சோ, பிடிக்கவே முடியல. இது மேலே தூக்கி போட்டா எங்கேயோ போய் விழுதே. ஐயோ சாரி. ஏ ரோஸ், நீ வேணும்ட்டே தானே பழி வாங்குற? சும்மா சும்மா என் மேலே தூக்கி போட்டுட்டே இருக்கிற. ஏய் இல்ல இல்ல, சாரிப்பா, நான் தெரியாம தான் வந்து உன் மேலே போட்டுட்டேனே. நான் இந்த பக்கம் போடும்போது அது அந்த பக்கம் விழுந்துருது. சாரிப்பா.
பசங்களா, இங்க சுஜாதா வீடு யாரும்மா உங்களுக்கு தெரியுமா? நீங்க இங்க தானே விளையாடிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு சுஜாதான்னு யாருன்னா தெரியுமா? சொல்லுங்கம்மா. அவங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, நான் கொடுக்கணும். யார் வீடுமா சுஜாதா வீடு?
ஆ அங்கிள், எங்கள் அம்மா தான் சுஜாதா. அவங்களுக்கு பார்சல் வந்திருக்கு. என்ன பார்சல் அங்கிள்? ரொம்ப பெருசாக இருக்கே. இவ்வளோ பெரிய பார்சலை எங்கள் அம்மா ஆர்டர் பண்ணியிருக்காங்க. எங்கள் அம்மா தான் சுஜாதா. இருங்க கூப்பிட்றேன்.
ஏ பாப்பா, உங்க அம்மா தான் சுஜாதாவா? சரி சரி, கொஞ்சம் வரசா கூப்பிடுமா, எனக்கு நேரம் ஆகுது, நான் நிறைய டெலிவரி கொடுக்க வேண்டியது, கொஞ்சம் சீக்கிரமா கூப்பிடு.
ஆ சரிங்க அங்கிள், இருங்க அதை கூப்பிட்றேன். அம்மா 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 கொஞ்சம் வெளியே வாங்கம்மா. அம்மா கொஞ்சம் வெளியே வாங்கம்மா.
என்னாச்சு, ஏன் வெளில கூப்பிட்டா? ஓ, டெலிவரி வந்திருக்கா? என்ன டெலிவரின்னு தெரியலையே. நிறைய திங்ஸ் ஆர்டர் பண்ணதில் இது எந்த திங்ஸ்னே தெரியல. அவர்கிட்டே கேட்போம். ஆ, இது என்ன திங்ஸ்ங்க?
ஏங்க நீங்க தானே சுஜாதா? நீங்க ஆர்டர் போட்டது தாங்க. கிச்சன் திங்ஸ்லாம் நீங்க தானே பல்கா ஆர்டர் போட்டீங்க?
ஆ ஆமாம் ஆமாம்மா, நான் தான் ஆர்டர் போட்டேன். நான் வந்து ஆன்லைனில் பேமெண்ட் கட்டிட்டேனே.
ஏங்க ஓடிபி சொல்லுங்க, அதுக்காக தான் வெயிட் பண்றேன்.
ஓ, ஓடிபியா? ஓடிபி ஆப்பில் வந்துச்சு, நான் பார்த்தேன். 0929ப்பா.
ஆ ஓகே, ஓடிபி என்ன சொன்னீங்க? 0929 கரெக்டா? சரிங்க, நான் அப்டேட் பண்ணிடுறேன். என்னோட ஃபோன் வந்து அங்கே வண்டியில் இருக்கு. நீங்கள் மறக்காம எங்களுக்கு வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருங்க. இன்னும் நிறைய பார்சல் இருக்கு டெலிவரி பண்ண.
ஆன்ட்டி, இவ்வளோ பெரிய பார்சலை நீங்க என்ன ஆர்டர் பண்ணியிருக்கீங்க? இவ்வளோ பெரிய பார்சல் அவர் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போறாரு. திரும்ப வேற பார்சல்லாம் வரும்னு வேற சொல்லிட்டு போறாரு. என்னது ஆன்ட்டி இது?
அஸ்ரா, அதுவா, இது வந்து கிச்சன் திங்ஸ்மா. நாங்கள் வந்து இப்போ புது வீட்டுக்கு போகிறோம் இல்லையா, அதனால் எல்லாமே புதுசாக வாங்கிடலான்னு சொல்லிட்டு நான் புதுசாக வந்து கிச்சன் திங்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதுதான் இவ்வளோ பெரிய பார்சலில் வந்து வந்திருக்குமா.
ஓ, எல்லாமே புதுசா வாங்குறீங்களாக்கும். பார்க்கவே இவ்வளோ பெருசா இருக்கே, பிரிச்சு காட்டுங்க ஆன்ட்டி.
ஆமாம்மா, இப்போவே பிரித்து பார்த்துடலாம்மா, பிரித்து காட்டுங்கம்மா.
ஆ சரி சரி, நான் ஓப்பன் பண்ணுறேன். நீ போய் கவின் அம்மாவை கூப்பிட்டு வந்துரு. அவங்க வந்து பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நீ போய் அவங்கள கூப்பிட்டு வந்துரு. ஆ அஞ்சலிம்மா, பார்சல் வந்துருச்சா? அஞ்சலி தான் வந்து கூப்பிட்டா, இந்த மாதிரி பார்சல் வந்துச்சு, எங்கள் அம்மா உங்களை கூப்பிட்றான்னு சொல்லி கூப்பிட்டா.
ஆமாம் ஆமாம், பார்சல் இப்போ தான் வந்துச்சு. நீங்கள் அன்றைக்கே பார்க்கணுன்னு சொன்னீங்களே, அதனால தான் உங்களை கூப்பிட சொன்னேன். இருங்க, ஓப்பன் பண்ணிடலாம். உள்ளே எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருந்தால் சரி. பேக்கிங்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பொருள் மட்டும் உள்ளே டேமேஜ் ஆகாமல் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அம்மா அம்மா, நான் கட் பண்ணுறேம்மா. நானே ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற திங்ஸை வந்து எடுக்கிறேம்மா வெளியே. இருங்கம்மா, நானே கட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப பிடிக்குமா இந்த மாதிரி கட் பண்ணுறதெல்லாம். அம்மா இருங்கம்மா, நானே கட் பண்ணுறேன்.
சரி சரி, நீயே கட் பண்ணிடு. உள்ளே வந்து எதையும் டேமேஜ் பண்ணிடு, அதனால் கையாலே கிளி.
ஆ சரிங்கம்மா, நான் உள்ளேருந்து எடுக்கிறேன். அம்மா என்னம்மா இவ்வளோ தூரம் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க? இவ்வளோ திங்ஸாக ஆர்டர் பண்ணீங்க, இவ்வளோ தூரம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய திங்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நம்ம புது வீட்டுக்கு போகிறோம்ல, அதனால தான் இது எல்லாமே புதுசாகவே வாங்கிட்டு போயிடலாம், பழசெல்லாம் வேண்டாம்னு நினச்சேன்.
சரி சரி இருங்கம்மா, இதில் டேப்லாம் ஒட்டியிருக்காங்க போல், அதெல்லாம் நான் எடுக்கிறேன். எனக்கு அந்த மாதிரி டேப்பு பிரிக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்கும்மா. இவ்வளோ திங்ஸ் இருக்குது, இதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்குது? எனக்கு எதனா வாங்கியிருக்கீங்களா? இல்லை உங்களுக்கு மட்டும் தான் எல்லாம் வாங்குனீங்களா? எனக்கு கேட்டேனே ஒரு தட்டு, அது வாங்குனீங்களா?
ஆ அந்த தட்டெலாம் நான் வாங்கலை. இரு, நான் வாங்கின பொருள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். ஆ குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. இந்த டம்ளரு, தோசை கரண்டி நல்லா தான் இருக்குது. எல்லா பொருளுமே நல்லா தான் இருக்குது. இந்த புடி வச்ச வானல் நான் தேடிட்டே இருந்தேன், எங்கேயுமே கிடைக்கல. இட்லி தட்டு, குண்டா எல்லாமே நல்லா தான் இருக்குது. கவினம்மா, உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் இதில் எதனா வாங்குங்க, நல்லா தான் இருக்குது குவாலிட்டிலாம். இங்கே பாருங்கள், இட்லி தட்டுலாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன அஞ்சலி அம்மா, எல்லா பொருளும் இதிலே வாங்கிட்டீங்க போலியே. இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கீங்க. A to Z எல்லாமே ஷாப்பிங்லேயே முடிச்சிட்டிங்களா? ஆன்லைனில் எல்லாத்தையும் வாங்கிடுறீங்க நீங்கள்? ஆமாம் ஆமாம், நான் எல்லாமே ஆன்லைனில் தான் வாங்குறேனே. என்னால் நேரில் போய் வாங்க முடியாதுல்ல, அதனால தான் நான் ஆன்லைன்லேயே பார்த்து வாங்கிட்டேன். இதெல்லாம் நமக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டிலே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க, நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால் இப்போ எல்லா திங்ஸுமே வந்து ஆன்லைனில், அதுவும் இங்கே வந்து ரேட் வந்து கம்மியாக இருக்குது, அதனால நான் எல்லாமே ஆன்லைன்லேயே வாங்கிக்கிறேன். இங்கே பாரு அஞ்சலி, உனக்காக புது டிஃபன் பாக்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். நீ இதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு வந்து அதை எடுத்துகிட்டு போ. நீ ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தல, அதனால தான் உனக்கு டிஃபன் பாக்ஸும் நான் ஆர்டர் பண்ணேன். ஸ்டவ்லாம் நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. நான் கடையில் போய் கேட்டதுக்கு அவன் 8000 10,000ன்னு சொன்னான். இது ஜஸ்ட்டு 5000 தான் சொன்னாங்க. அதான் உடனே வந்து நான் ஆர்டர் பண்ணிட்டேன்.
ஃபிஷ் கறி பண்ணுறதுக்குலாம் நல்ல அகலமான பேனே என்கிட்ட இல்லை. அதனால தான் ஒரு பெரிய வாணல் வந்து வாங்கியிருக்கேன். இந்த வாணல் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. இதில் நிறைய மீன்லாம் வந்து போட்டு நம்ம சமைக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது. ஏன் அஞ்சலி, நீ கேட்டுகிட்டே இருந்தாலும் இந்த தட்டு பாரு, உனக்காக நான் இந்த தட்டுமே வாங்கிட்டேன். ஐ அம்மா, இந்த தட்டு வாங்கிட்டீங்களா? இப்போ தான் வாங்கலன்னு சொன்னீங்க, எனக்காக வாங்கிட்டீங்களா? ஏ புது தட்டு, இதுக்கப்புறம் இந்த தட்டில் தான் நான் சாப்பிடுவேன். இந்த தட்டை யாருமே எடுக்கக்கூடாது, நான் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
ஆமாம், நீ கேட்டுகிட்டே இருந்தல ரொம்ப நாள், அதனால் ஆன்லைனில் பார்த்தேன், உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். இன்னும் வந்து உனக்கு கப்பெலாம் கூட நான் வாங்கினேன்ல, அது கூடவே இதையும் ஆர்டர் பண்ணிட்டேன். இங்கே பாரு, ஸ்டீல்லையே வந்து நான் டீ கப் வாங்கியிருக்கேன். எப்படியும் பால் காய்ச்சறதுக்கு வந்து உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க. ஆல்ரெடி வந்து செராமிக் கப்பெல்லாம் உடச்சிட்டாங்க இல்லையா, அதனால் இந்த வாட்டி வந்து நான் எல்லாமே ஸ்டீல்லே வாங்கிட்டேன். நீங்களாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து எத்தனை வாட்டி கீழே போட்டாலும் உடையாது, ரொம்ப நல்லது. அதனால் நான் ஸ்டீலே வாங்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு வாளி நான் ஆர்டர் பண்ண எல்லா திங்ஸுமே மிஸ் ஆகாமல் எல்லாமே வந்து கரெக்டாக வந்துருச்சு, பரவாயில்ல.
நிறைய கரண்டிலாம் ஆர்டர் பண்ணியிருந்தேனே, அதெல்லாம் காணோம், மிஸ் பண்ணிட்டாங்களா போட? நிறைய நான் ஆர்டர் பண்ணியிருந்தேனே, ஒன்று கூட காணோம். ஓ, இங்கே இருக்கா? இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் வந்து கரண்டி அவங்கக்கிட்ட இருந்தது. அவங்கள்ட்ட ஸ்பெஷலே இந்த கரண்டிங்க தானா. அதுக்கப்புறம் பெரிய கொம்பு சிமெல் இதெல்லாம் எல்லாமே நான் வாங்கிட்டேன்.
ஏன் அஞ்சலி அம்மா, இது எல்லாமே வாங்க எம்புட்டாச்சு? பரவாயில்ல போலியே, நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் போல. யார் இந்த காலத்தில் போய் நேரில் பார்த்துலாம் வாங்குறா? இதுனா வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. எல்லாரும் இதுக்கு மாறிட்டாங்க. அடுத்த வாட்டி சொல்லுங்கள், நானும் ஆர்டர் பண்ணுறேன்.
ஆமாங்க ஆண்டி, நீங்க அடுத்த வாட்டி எனக்கும் சொல்லுங்க. நானும் எங்க அம்மா கிட்ட சொல்லி எனக்கு புது வாட்டர் பாட்டிலு, புது டிஃபன் பாக்ஸ், புது தட்டு, அதுக்கப்புறம் எல்லாமே வாங்க சொல்றேன். அடுத்த வாட்டி எனக்கும் சொல்லுங்க ஆண்டி, நானும் ஆர்டர் போட சொல்றேன் எங்க அம்மாவை.
ஓகே ஓகே அஸ்ரா, நெக்ஸ்ட் வாட்டி உனக்கும் சொல்கிறேன், நீ உங்கள் அம்மாகிட்ட சொல்லி ஆர்டர் பண்ணி சொல்லு. இப்போ வந்து இந்த ஸ்டீல் பாத்திரம் எல்லாமே வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஃபர்னிச்சர்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். சோஃபா, ஃப்ரிட்ஜு, கட்டல் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் எப்போ வரும்னே தெரியல. இந்த புரோக்கர் வேறு வீடை ரெடி பண்ணிட்டாரா இல்லைன்னு தெரியல. திங்ஸ்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் இறக்குறதுக்கு அந்த அட்ரஸ் தான் கொடுத்துருக்கேன். எப்போ தான் வந்து அவர் ரெடி பண்ணிட்டான்னு வந்து ஃபோன் பண்ணி சொல்வாரோ.
அம்மா, நம்ம வீட்டுக்கு புது சோஃபாலாம் வரப்போதா? ஐ ஜாலி ஜாலி, புது வீட்டுக்கு போகிறோம், புது சோஃபாலாம் வாங்குறோம், ஜாலி ஜாலி.